குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. எல்லாம் வல்ல என் இறைவனுடைய அனுகிரகத்தோடு என் உறவுகளை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உறவுகளே, இன்று நாம் பேசக்கூடிய விஷயம் குரு அதிசார பெயர்ச்சி. பொதுவாக நமக்கு நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதைவிட ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டா நிச்சயம் வெற்றி உண்டாகும். யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்லேருந்து உலகத்தில் நீங்கள் யார் உலகத்தில் இன்னைக்கு மின்றாங்களோ ஜொலிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே யாரோ ஒருத்தவங்க வழிகாட்டியிருப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க அவங்கள வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி பின்புலம் அவசியம் தேவையில்லை. நமக்கு ஒரு பேக்ரவுண்டு வேணும், அது நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட ஒரு பலம் இருந்ததுன்னா, நம்மக்கிட்ட ஒரு திறமை இருந்ததுன்னா, இந்த உலகத்தில் நமக்கு ஒரு நேரம் வந்ததுன்னா அப்போ நமக்கு ஒருத்தவங்க வழிகாட்டி கிடைப்பாங்க. அந்த வழிகாட்டி நம்மளை நிச்சயமாக அவங்க நமக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த மிராக்கலான ஒரு தருணம் நம்ம வாழ்க்கையை நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போகும். எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கு குருதான் மிக அருமையான காரணம். குருதான் காரணம். நம்ம வாழ்க்கையில் குரு தான். அது வந்து சொல்லி கொடுக்குறவங்களா இருக்கலாம், வழிகாட்டுறவங்களா இருக்கலாம், நமக்காக பேசுகிறவங்களா இருக்கலாம். ஒரு குரு இல்லாமல் ஒரு வாழ்க்கை சிறக்காது. அப்படிப்பட்ட அந்த குருவுடைய அருள் எப்படி கிடைக்கும்னா, நமக்கு குரு சாதகமாக இருந்தால் தான் கிடைக்கும். இன்னைக்கு குரு பகவான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய விளக்கேற்ற போகிறார், வெளிச்சத்தை கொடுக்க போகிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் குரு பகவான் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறார். நம்மளையும் இந்த வாழ்க்கையில ஜொலிக்க வைக்க போறார். ஸோ இந்த நேரம் அற்புதமான நேரம், யாரும் இதை மிஸ் பண்ணாதீங்க. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு அதிசார பெயர்ச்சி. மீண்டும் சொல்கிறேன், எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் என்ன பண்ணுறாரு?
மிதுன ராசியில இப்போ இருக்கார். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க, மிதுன ராசியில இருக்கார். மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் கடகராசிக்கு பிரவேசம் அடைகிறார். இந்த கடகத்துக்கு பிரவேசம் அடைகிறார் இந்த எட்டாம் தேதி பத்தாவது மாதத்திலிருந்து பன்னெண்டாவது மாதம் இருபத்தோராம் தேதி வரை. இந்த காலகட்டம் நமக்கு அடிக்கிற லக்கி டைம், நமக்கு அடிக்கிற பொக்கிஷம். இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், இதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்கும். அது மாதிரி பல சோதனைகளை இந்த எட்டாவது வீட்டில் இருக்கிற குருவினால் சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அஷ்டம குரு நடக்குது தற்போது. அஷ்டம குரு. இந்த குரு என்ன பண்ணுறாரு, ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போகிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இப்போ அதுக்கு முன்னோட்டமாக என்ன பண்ணுறாரு, அதிசார பெயர்ச்சியாக எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு வரார். ஸோ இப்போ விருச்சக ராசி ஏற்கனவே சாப்பிட்டாச்சு, சாப்பாடு கிடச்சிருக்கு. ஆனால் விற்குது. இப்போ தண்ணி வேணும். தண்ணி குடித்தாதான் அடுத்த சாப்பாடு உள்ளே போகும். தண்ணி குடிக்கலைன்னா விக்கல், விக்கல்ல எது வேணாலும் நடக்கலாம். இப்படி ஒரு கண்டிஷன். இப்போது நாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க, முன்னாடி காலை வைக்கிறதா பின்னாடி காலை வைக்கிறதா, நான் இறங்கி போகிறதா இல்லை என்னோட கெத்தை விட்டுக்காமல் இருக்கிறதா, இது மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இப்போ விருச்சக ராசி இருப்பீங்க. உங்கள் கெத்தை விடுறதா விட வேணாமா, கீழே இறங்கிடுவோமா வேணாமா, நான் ஒன்றும் இல்லைடான்னு என்ன போய் சொல்லிவிடுவோமா, யாசகம் கேட்க போயிடலாமா, இல்லை என்னை விட்டுடுங்கடான்னு சொல்லலாமா, இப்படிலாம் தோணும். நண்பர்களே, என் உறவுகளே, உங்கள் வீக்னஸை வெளியில் காட்டாதீங்க. உங்கள் வீக்னஸை வெளியில் காட்டாதீங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஓப்பன் சேலஞ்ச். நீங்கள் எப்பயுமே என்னுடைய இந்த சேனல், இது என்னுடைய சேனல் இல்லை, உங்கள் சேனல். நம்புங்க விருச்சக ராசிக்காரர்களே, இது உங்கள் சேனல் தான். நீங்கள் உங்களுக்கு கவலை வரும் பொழுது இந்த யூடியூபுக்குள்ளே வாங்க. யூடியூப் கடலாக உங்களுக்கு அந்த கவலைகளை நீக்கி கொடுக்கும். அதில் இந்த சிவஸ்ரீ கிட்ட வாங்க, உங்களோடு நான் பேசுவேன். இதுதான் உண்மை. இது உங்கள் சேனல். இப்படி நான் சொல்கிறேன். இப்போது உங்கள் வீக்னஸை வெளியில் காட்டாதீங்க இந்த நேரத்தில். ஏன்னா நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க உங்களுடைய நல்ல ஒரு ஒரு முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கான பிளான் நடக்குது. உங்கள் முன்னேற்றத்தை நீங்கள் நல்லா வந்துடுவீங்களோன்னு பயத்தில் இருக்கிறாங்க.
நீங்கள் நல்லா இல்லைன்னு இப்போ சொல்லிட்டீங்கன்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுற மாதிரி கொண்டாடுவோம். சொந்தக்காரன்லேருந்து தெரிஞ்சவன்லேருந்து அறிஞ்சவன்லேருந்து எல்லாரும் சொல்லலாமா? அதுக்குன்னு நான் சூப்பராக இருக்கேன்னு சொல்லக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சூப்பராக இருக்கேன்னு சொன்னால் இன்னும் பொறாமை ஏற்படும். என்னை பொறுத்த வரைக்குங்க நான் விருச்சக ராசிக்கிட்ட ஒன்றே ஒன்று சொல்லுவேன், நிறைய திருஷ்டிகள் தான் உங்களை பொறுத்து படாத பாடுபடுத்தும். திருஷ்டிகள் உங்கள் என்னடா இந்த ஆள் என்னடா ஏறி போய்கிட்டே இருக்கிறான் ஐயா, நானும் கீழே விழுந்துருவான், அடிபட்டுடுவான், வீணாக போயிடுவான், இப்படிலாம் நினைக்கிறேன், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதேன்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. கடவுள் உங்களை கடைசி கடைசி நேரத்தில் கையை கொடுத்து கையை கொடுத்து தூக்கிட்டு போயிட்டு இருப்பார். உண்மை இதான் விருச்சக ராசி. இப்படிப்பட்ட விருச்சக ராசிக்கு இந்த நேரத்தில் கொஞ்சம் சோதனை காலகட்டம். ஏன்னா எட்டாவது இடத்துல இந்த குரு இருக்கிறது. அதே எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்பதாவது வீட்டுக்கு வரார், இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை. ஸோ இந்த நைன்த்து பிளேஸுக்கு வரும்பொழுது உங்களுக்கு எங்கேருந்தெல்லாம் பிரச்சனை வந்ததோ அதெல்லாம் மாறும். முதல்ல ஃபினான்ஷியல் டைட்டு மாறும். முதல்ல பணப்பிரச்சனை தீர்வடையும். அடுத்தது மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வடையும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவோமா முடியாதா, நம்ம என்னடா பண்ண போகிறோம், தலை குனிஞ்சிருவோமோ நினச்ச நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றிடுவீங்க. எப்படியோ நடக்கும். இதை நீங்கள் நடக்க போது பார்க்க தான் போறீங்க. அப்போ நீங்கள் மிராக்களை உங்களோட சொல்லுவாங்கல்ல, புல்லரிக்குதுன்னு சொல்லுவாங்க, அது உண்மை. மிராக்கலாக நடக்கும். உங்கள் கௌரவம் பாதிக்கப்படாது, படாது படாது படாது, நம்புங்க, கௌரவம் பாதிக்கப்படாது. ஆனால் இப்போ பயம் வந்துடுச்சு. இந்த பயம் உங்களுக்கு வந்திருக்கவே கூடாது விருச்சிக ராசிக்காரர்களே. நீங்கள் யாரையும் பயமுறுத்துறவர்கள் கிடையாது, எல்லார்கிட்டையும் பண்பாக நடக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு இப்போ பயம் வரக்கூடாது, வந்துருச்சு. ஆனால் அந்த பயத்தை தூக்கி எறிங்க, கடவுள் உங்களை காப்பாற்றுவார். இந்த குரு அதிசார பயிற்சியில் ஒன்பதாவது இடத்துக்கு வந்து இப்போ உங்களுடைய டெலிகேட் பொசிஷனை மாத்துறார். உங்களுக்கு மீண்டும் வளர்ச்சியை ஏற்படுத்துகிறார், பண வர வளர்ச்சியை ஏற்படுத்துகிறார், மன வளர்ச்சியை ஏற்படுத்துகிறார், யோகத்தை ஏற்படுத்துகிறார். நீங்கள் எங்கடா நம்ம கையை ஊனி கீழே ஏற முடியாதான் நினைச்ச உங்களுக்கு கையை ஊனி மேலே ஏறக்கூடிய அற்புதமான தருணத்தை கொடுக்கிறார். நம்புங்க, நம்புங்க. எல்லாம் இந்த கைப்புடியில தான் சார் இருக்குது உலகம். கைப்புடியில தான் இருக்குது, எங்கேயோ இருக்குது, எப்பயோ நடக்குது, அது இல்லை, நம்ம கையில் இருக்குது. நல்லது கெட்டது நம்ம கையில் இருக்குது. கொஞ்ச நாள் வெற்றி தள்ளி போயிருக்கு, கொஞ்ச நாள் பணம் தள்ளி போயிருக்கு, கொஞ்ச நாள் நம்ம நினச்சது கொஞ்சம் தள்ளி போயிருக்கு, அவ்வளவுதான். இப்போ அது நடக்க போகுது, கிடைக்க போகுது.
அவ்வளோதான். வேறு இது ஒன்றும் பெரிய மேட்டரே கிடையாது. இந்த குரு அதிசார பயிற்சி அதுக்கான முன்னோட்டம். இந்த ஒன்பதாவது இடத்துல குரு வந்து உங்களை உயர்த்த போகிறார், நல்ல நிலைமைக்கு கொண்டு வரப்போகிறார். எங்கே தலை குனியும் நினைச்சமோ அங்கே தலை நிமிந்துருவீங்க, வாழ்க்கையில் வெற்றி பெற்றுருவீங்க, பண வரவுகள் அதிகமாக கிடச்சிடும், நல்ல பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், கடன் தொந்தரவுகள் விலகும், உங்கள் கௌரவம் உயரும். நம்பலாம், நிச்சயம் நம்பலாம். குரு அதிசார பயிற்சியில் நாம் குருவை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அந்த அளவுக்கு குரு பகவான் இன்னும் நம்மளை உயர்த்துவார். நீங்கள் இந்த காலகட்டத்தில் அவசியம் மூணு பரிகாரங்களை செய்யுங்க. மூன்று எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குருவுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல எண்ணத்தை நிறைய வளர்த்துக்குங்க. எல்லாரும் நிறைய நல்ல எண்ணம் அப்படின்னா என்னங்க? தீதும் நன்றும் பிறர் தர வாரா சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நினைக்கிறதுல தான் நல்லது நடக்கிறதா இருக்கட்டும், தீது வரதா இருக்கட்டும். இப்போ நல்லதை மட்டும்தான் நினைக்கணும் இந்த நேரத்தில். முதல் விஷயம், வயசில் பெரியவர்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருங்க. அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டு ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது, குரு வழிபாடு பண்ணுங்க. நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார், நல்லா கவனிக்கணும். நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார். அந்த குருவை போய் வியாழக்கிழமையில குரு ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழு இல்லை இரவு எட்டு டு ஒன்பது நவக்கிரகத்தில் இருக்கிற குருவுக்கு வாய்ப்பு கிடைச்சா கொண்டக்கடலை மாலை போடுங்க. குருவுக்காக ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அந்த குருவுக்கு மாதம் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. குரு உங்களுக்கு செல்ஃபாக உங்களை நல்ல ப்ரொடெக்ஷன் பண்ணி முன்னேற்றத்தை கொடுப்பார், நல்ல வாய்ப்பை கொடுப்பார். உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு குரு ஹோரை வரும். எந்த நாளில் வருதோ அன்றைக்கி ஒரு குரு ஹோரை வரும். அந்த குரு ஹோரையில் ஒரு த்ரீ டைம்ஸ் வரும் அந்த நாள்லேயே. அதில் உங்களுக்கு ஒரு டூ டைம்ஸ் எப்படியும் உங்களுக்கு நல்ல டைமாக வரும். அந்த நாளில் உங்கள் நட்சத்திரமாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அன்றைக்கி குரு ஹோரையில் சுவாமிக்கு குரு பகவான் நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு ஒரு வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம், சந்தன வஸ்திரம் வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குரு நல்லதை கொடுப்பார், நம்புங்க. மூணாவது, உங்கள் வயசில் பெரியவர்களுக்கும் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர்களுக்கும் உங்களுக்கு உயர்ந்துவதற்கு, நீங்கள் சின்ன உயர்வாக இருந்தாலும் அந்த உயர்வுக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு ஒரு நமஸ்காரம், அவ்வளவுதான்.
இந்த கையெடுத்து கும்பிடுறதுல அவ்வளோ பலன் இருக்குது. ஒரு நமஸ்காரம், அவளை தொட்டு வணங்குங்க, நமஸ்காரம் வாங்கி பிளெஸ்ஸிங் வாங்கிங்க. இந்த குரு அதிசார பயிற்சி பல அத்ரி புத்திரி சந்தோஷங்களை கொடுக்க போகுது, நன்மைகளை கொடுக்க போகுது. நீங்கள் அசுர வளர்ச்சி அடையிற போறீங்க. குருவினால் கெட்டவர் கிடையாது, வென்றவர்கள் தான் இருப்பார்கள். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். எத்தனை மாலைகள் விழுந்தாலும், எத்தனை மரியாதைகள் நமக்கு கிடைச்சாலும், நம்ம சரியான பாதையில் போனால், குருவை மறக்காமல் இருந்தால், குருவை வணங்கினால் நமக்கு குரு பார்வை கிட்டும், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் என் உறவுகளே.